அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இதோ ரமலான் நம்மை விட்டும் சென்று விட்டது. விடை கொடுத்திருக்கிறோம் ரமலானுக்கு. பயணம் புறப்படுவதற்கு முன்பாக நமக்கு நெருக்கமானவரிடத்தில் பயணத்தை சொல்லுவோம். வீட்டில் உள்ளவர்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள், குழந்தைகளை கவனித்து கொள்ளுங்கள் என்று பயணச் செய்தியை பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. இந்த ரமலான் நம்மை பார்த்து சில செய்திகளை கூறுகிறது. இதோ ரமலான் பேசுகிறது. மனிதா, உன்னிடத்திலே சுமார் ஒரு மாத காலம் நான் விருந்தாளியாக வந்து தங்கியிருந்தேன். உங்களிலே என்னை கண்ணியப்படுத்தியவர்கள் இருக்கிறார்கள். நோன்பு வைத்து கடமையான தொழுகையை பேணுதலாக தொழுது தான தர்மங்கள் செய்து தங்களுடைய பண்புகளை பட்டை தீட்டியவர்களும் உங்களிலே இருக்கிறார்கள். அவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களுக்கான பரிசு நாளை மஹ்ஷர் பெருவழியிலே காத்து கொண்டிருக்கிறது. உங்களிலே என்னை உதாசீனப்படுத்தியவர்களும் இருக்கிறார்கள். நோன்பு வைக்காமல், அப்படி நோன்பு வைத்தும் தொழுகையை பாழாக்கியவர்களாக, புறம்பேசி திரிந்தவர்களாக, தங்களுடைய பண்புகளை மாற்றிக்கொள்ளாத என்னை உதாசீனப்படுத்தியவர்களும் உங்களிலே உண்டு. அவர்களுக்கான தண்டனை நாளை மஹ்ஷர் பெருவழியிலே காத்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான தீர்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. நோன்பு பேசுகிறது. என்னுடைய வேல்யூ, என் மதிப்பு இந்த உலகத்தில் இப்போ உங்களுக்கு தெரிகிறதற்கு வாய்ப்பு இல்லை. நாளை மறு மறுமையிலே உலக மக்கள் எல்லாம் திரண்டு இருக்கின்ற அந்த மஹ்ஷர் பெருவெளியிலே ஒரு குறிப்பிட்ட வாசலில் மட்டும் சிலர்களை அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள்தான் விஐபிகளாக கருதப்படுவார்கள். அந்த வாசலுக்கு பெயர் ரையான். அதிலே இந்த உலகத்தில் என்னை கண்ணியப்படுத்தியவர்கள் அந்த வாசலிலே அனுமதிக்கப்படுவார்கள். என் வேல்யூ, என் மதிப்பு அப்பொழுது உங்களுக்கு தெரியும். என் வேல்யூ நாளை மறுமையில் எல்லா மக்களும் தவித்து கொண்டிருப்பார்கள். நரகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா, சுவனத்தினுடைய நற்செய்தி கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கின்ற அந்த சூழலில் இந்த உலகத்தினுடைய ரமலானினுடைய ஒரே ஒரு நோன்பை நோற்றதின் பயனாக எழுபது வருட காலம் அவனை நரகத்திலிருந்து அல்லாஹ் அப்புறப்படுத்துகிறானே, அத்தகைய நரக விடுதலையை பெற்றுத் தருகின்ற அந்த ரமலானை என்னை கண்ணியப்படுத்தியவர்கள் நாளை நரகத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். அப்பொழுது என் வேல்யூ உங்களுக்கு தெரியும், என் மதிப்பு அப்பொழுது உங்களுக்கு தெரியும். ரமலான் தொடர்ந்து பேசுகிறது. உங்களைப் போல என் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கிறேன். என்ன செய்வார்கள் தெரியுமா?
கிடைத்திருக்கின்ற அந்த ரமலானை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டு கடைசியில் நான் போனதுக்கு அப்புறம் புலம்புவார்கள். அடுத்த வருஷம் எப்படியாவது நான் சரி செய்து விடுவேன் என்று புலம்புவார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், அடுத்த வருடத்துடைய ரமலானை அவர்களுக்கு கிடைக்காமல் அவர்கள் அவர்கள் பூமிக்கு அடியில் வாழுகின்ற மனிதர்களாக, அவர்கள் மர்ஹூமானவர்களாக மாறிவிடுவார்கள். என் எக்ஸ்பீரியன்ஸில் இதே போல நிறைய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் கிடைத்திருக்கின்ற பாக்கியத்தை உதாசீனப்படுத்தப்பட்டு கடைசியிலே அவர்கள் வருத்தப்படுவார்கள். அந்தோ பரிதாபம். நீங்கள் அப்படி இருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். இதோ நான் சென்று வருகிறேன். அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நான் வருவேன். நான் வருவது உறுதி. உங்களிலே எத்தனை பேர் என்னை வரவேற்பதற்கு தயாராக நீங்கள் ஹயாத்தாக இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. இதோ நான் சென்று வருகிறேன். ரமலான் நம்மை விட்டும் சென்று விட்டது. அல்லாஹ் வருகின்ற ரமலானையும் அடைகின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக.